பாஜகவிற்கு முடிவுரை எழுத போகிற கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அந்த முறையில் தான் நாங்கள் தேர்தல் களத்தில் நிற்கிறோம். எவ்வளவு கொலைபாதக செயலை செய்திருக்கிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த நாட்டினுடைய அரசியல் நிகழ்ச்சி போக்குகளை நாம் உற்று பார்க்கிறோம். மிக சமீபத்தில் நம்முடைய ஆந்திராவிலே, நம்முடைய ஹைதராபாத் நகரத்திலே ஒரு கல்லூரி பேராசிரியர் மரணமடைந்தார். நீங்கள் நினைக்கலாம் எத்தனை ஏதோ ஜான் மோசஸ் அல்ல, அவருடைய பெயர் சாய்பாபா. இரண்டு கால்களும் போலியோ நோயினால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாத ஒரு பேராசிரியர். அந்த பேராசிரியர் ஏறத்தாழ எட்டு ஆண்டு காலம் மோடி அரசாங்கம் அவரை சிறையில் அடைத்திருந்தது. நாங்கள் மனிதாபிமானிகள் என்று சொல்லிக் கொள்கிற பாஜக நண்பர்களே, பாஜகவை ஆதரிக்கிற சாதாரண பொதுமக்களே, உங்களை பணிவோடு கேட்டு இந்த கொலைபாதக செயல் நாம் ஏற்க முடியுமா? சாய்பாபா என்கிற அந்த பேராசிரியர் எட்டாண்டு காலம் சிறையில் இருந்தார். எட்டாண்டு காலம். அந்த சாய்பாபா ஏதோ கரூர் கல்லூரி பேராசிரியர் அல்ல, ஏதோ ஒரு சின்ன நகரத்தில் நடை வேலை பார்த்த பேராசிரியர் அல்ல. அவர் டெல்லியில் இருக்கிற புகழ்பெற்ற டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர். இன்னைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக தனியார் மயமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கரூரிலே ஒரு ரயில் நிலையம் இருக்கிறது. நேற்று கூட நள்ளிரவு ரயில்வே நிலையங்களையும் இடித்து புதுப்பித்து பல கோடிக்கணக்கான ரூபாயிலே அவர்கள் புனரமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் ஆச்சரியம், இவ்வளவு பணம் இவர்களுக்கு எப்படி வந்தது? எல்லா ரயில் நிலையத்தையும் ஒரே நேரத்தில் புனரமைக்கிறார்களே. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை போல ரயில் நிலையத்தை மாற்றப் போகிறார்கள். தங்கமயில் ஜுவல்லரிஸை போல அல்லது சரவணா ஸ்டோரை போல நம்முடைய ரயில்வே நிலையங்கள் எல்லாம் ஜொலிக்க இருக்கிறது. எதற்காக என்று கேட்டால் சத்தம் இல்லாமல் சொல்கிறார்கள், பாழடைந்து போன இருளடைந்து போன ரயில்வே நிலையத்தை நாங்கள் எப்படி தனியாருக்கு தர முடியும்? எனவே புனரமைத்து புதுப்பித்து மக்கள் வரிப்பணத்திலே புதுப்பித்து இந்த நாட்டினுடைய தனியார் முதலாளிகளுக்கு தரப்போகிறோம் என்று வெட்கமற்ற முறையிலே பாஜக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது புகழ்பெற்ற போபால் ரயில் நிலையம், அந்த ரயில் நிலையம் இன்றைக்கு தனியாராக மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், இந்த ரயில் நிலையம் தனியாருக்கு போனால், இந்த பேருந்து நிலையம் தனியாருக்கு போனால், இங்கே இருக்கிற விமான நிலையம் தனியாருக்கு போனால் என்ன ஆவது நிலைமை? இந்த நாட்டில் இருக்கிற எந்த கட்சிக்கும் அதை பற்றி அக்கறை இல்லை. தனியாருக்கு போனால் நமக்கு ஒன்று கிடைக்குமா என்பதுதான் அவருடைய கவலை. எல்லா கட்சிகளுக்கும் அதுதான். அது சிறிய கட்சி, பெரிய கட்சி, ஆளுகிற கட்சி, ஆண்ட கட்சி, எல்லோருக்கும் இருக்க கவலை, கரூர் ரயில் நிலையம் தனியார் மயமானால் அது நமக்கா அவருக்கா என்பதுதான் போட்டி. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இந்த ரயில் நிலையம் யாருக்கும் சொந்தமானதல்ல, இந்த நாட்டினுடைய உழைப்பாளி மக்களுக்கு சொந்தமானது. இந்த உழைப்பாளி மக்களுக்கு சொந்தமான இந்த தேசத்தின் மண்ணிலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட தனியார் முதலாளிகளுக்கு தரமாட்டோம் என்கிற ஜீவ மரண போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. சும்மா இல்ல, சும்மா இல்ல. இன்றைக்கு அவ்வளவு பெரிய போராட்டத்தை இதோ உள்ளூர் பிரச்சனை துவங்கி உலக பிரச்சனை வரை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பலருக்கு புரியவில்லை. நண்பர்கள் பல பேர் கேட்பார்கள், எதற்காக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறீர்கள்? மண்ணில் வாழ்கிற மனிதர்களின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி அத்தகைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எங்களை பற்றியான பலருக்கு குழப்பம் இருக்கிறது. இவர்கள் எதன் பொருட்டு போராடி கொண்டே இருக்கிறார்கள்? நீங்க வேறு பல கட்சிகள் போராடி பார்த்திருக்கீங்களா தமிழ்நாட்டில்? அவர்களுக்கு அதுவெல்லாம் அவருடைய வேலை அல்ல. தொடர்ந்து போராட்டம். நான்கு பிரச்சனை வந்தால் நான்கும் போராடியே ஆக வேண்டும். ஐந்தாவது ஒரு பிரச்சனை வந்தால் அதற்கும் போராட்டம் நடத்த வேண்டும் என்கிற முறையில் நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். இது பல பேருக்கு, நம்முடைய போலீசாருக்கு பல பேருக்கு புரியவில்லை எதற்காக போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு திரைப்பட ஒரு பத்திரிகையாளருடைய சந்திப்பில் நம்முடைய திரைக்கலைஞர் சத்யராஜ் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். எங்களை பற்றி நாங்கள் சொல்வதை விட மற்றவர் சொல்வது பொருத்தமாக இருக்கும். திரைக்கலைஞர் சத்யராஜ் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறார். அதுல ஒரு பத்திரிகையாளர் அவரிடம் கேட்கிறார், திரைப்படத்துறையை பற்றி பல்வேறு கேள்விகளை அவர் கேட்கிறார். சற்று வெறுத்து போன சத்யராஜ் அவர்கள், திரைக்கலைஞர் அவர்கள், நான் சினிமா நடிகர் என்கிற காரணத்தினால் என்னிடம் வெறும் சினிமா தொடர்பான கேள்விகளை மட்டும்தான் நீங்கள் கேட்பீர்களா? எனக்கு அரசியலும் தெரியும், அரசியல் தொடர்பான கேள்விகளை கூட நீங்கள் கேட்கலாம் என்று சொல்கிறார். அந்த நிருபருக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திடீரென்று அவர் ஒரு கேள்வியை கேட்டார், இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஏன் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க? நல்ல வேளை அவர் சத்யராஜிடம் கேட்டார். சத்யராஜ் அதற்கு பதில் சொன்னார், நான் கோயம்புத்தூருக்கு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே பிறந்தவன், ஒரு குக்கிராமத்திலே நல்ல விவசாயம் செழித்திருக்கிற ஒரு கிராமத்திலே பிறந்தவன். இரவு உணவை முடித்துவிட்டு நாங்கள் மாடி வீட்டிலே, எனக்கும் நிறைய தோட்டங்கள் இருக்கிறது, நான் பெரிய விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். எனவே இரவு உணவை முடித்துவிட்டு இரவில் வீட்டில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருப்போம்.
எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கிற போது திடீரென்று ஒரு நாள் ஊருக்குள்ளே ஒரு சத்தம் கேட்கும். ஊரில் இருக்கக்கூடிய ஏரி கண்மாய் உடைந்து ஊருக்குள் தண்ணி வருகிறது என்று ஒரு குரல் கேட்கும். தூங்கிக் கொண்டிருக்கிற எல்லோரும் எழுந்து கடப்பாறை மண்வெட்டியோடு அந்த கண்மாய்க்கு ஏரிக்கு சென்று உடைப்பை அடைத்து தண்ணீரை நிறுத்துவோம், ஊரை காப்பாற்றுவோம். இன்னொரு நாள் தூங்கி கொண்டிருக்கிற போது ஊரில் இருக்கிற வைக்கோல் போரெல்லாம் தீப்பிடித்து எரிகிறது என்று ஒரு குரல் கேட்கும். எரிகிற வைக்கோல் போரை அந்த தீயை அணைப்பதற்காக வீடுகளில் இருக்கிற தண்ணீரை எடுத்துக்கொண்டு நாங்கள் எல்லோருமாக அனிச்சை செயலாக ஓடி சென்று அந்த வைக்கோல் படப்பின் மீது தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீர் அந்த தீயை அணைத்து ஊரை பாதுகாப்போம். எல்லோரும் அவரவன் வீட்டிலே அவரவன் குடும்பத்தோடு இரவு உணவை முடித்துவிட்டு கவலை இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கிற போது ஊரில் ஒரு காவல்காரன் விழித்திருந்து ஊரில் நடக்கிற அசம்பாவிதங்களை பார்த்து அவன் கூப்பாடு போட்டதால் தான் நாங்களெல்லாம் எழுந்து சென்று தண்ணீரை அணைக்க முடிந்தது, நாங்களெல்லாம் இந்த தீயை அணைக்க முடிந்தது. எங்கள் ஊரில் இருக்கிற அந்த காவல்காரனை போல இந்த நாட்டை பாதுகாக்கிற காவல்காரன் தான் கம்யூனிஸ்டுகள் என்று சத்யராஜ் அவர்கள் குறிப்பிட்டார். நண்பர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த மாபெரும் போராட்டத்தை திட்டமிடுவதற்காக, கரூரில் உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக தொடர்ந்து இயங்குகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாளை நடைபெறுகிற மாநாட்டில் மேலும் புரட்சிகரமான திட்டங்களை வகுக்க இருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் செயலூக்கமுள்ள ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு எங்கேயெல்லாம் கரூர் மாவட்ட எல்லையிலே ஒரு பாலியல் கொடுமையால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும், இங்கே ஜோதிபாசு குறிப்பிட்டதை போல தீண்டாமை கொடுமையால் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் பாதிக்கப்பட்டாலும், அல்லது பொருளாதார சுரண்டலால் யாராவது ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிற, அவர்களை பாதுகாக்கிற ஒரு கரம் நீள்கிறது என்று சொன்னால் அது கம்யூனிஸ்டுகளினுடைய கரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் நடக்கிற மாநாடு மகத்தான வெற்றி அடைவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்கள் வழங்க வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற மகத்தான மக்கள் இயக்கத்தை நீங்கள் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.